Sengottaiyan Vijay இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் தம்ப்நெயிலாக வச்சு எவ்வளோ வீடியோஸ் நம்ம ரெண்டு மூணு நாளாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி ஒரு வழியாக பட்டினப்பாக்கத்தில் போயிட்டு விஜயை மீட் பண்ணிட்டாரு. இது வரைக்கும் ஏடிஎம்கே லீடர்ஸ் ஒரு சிலர் வந்திருக்காங்க. ஆனால் இந்த sengottaiyan கட்சியில் சேர்றது அப்படின்றது ரொம்ப பரபரப்பாக எல்லாருமே பேசுகிறாங்க. எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விஜய் என்னைக்கு கட்சி ஆரம்பித்தாரோ அன்னையிலிருந்தே ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. அவர் ஏடிஎம்கேவை தான் அங்கே குறி வைக்கிறாரு, அங்கே இருக்கிற லீடர்ஸை தான் குறி வைக்கிறாரு, அந்த தொண்டர்களை தான் குறி வைக்கிறாருன்னு சொன்னாங்க. ஆனால் யாரும் பெருசாக வரல. ஒரு சிலர் வந்திருந்தா கூட இதுவரையும் யாரும் பெருசாக வரல. இப்போ sengottaiyan நீங்கள் வந்திருப்பதன் மூலமாக விஜய் நினைச்சதை சாதிச்சிட்டாரு, எந்த மீனுக்காக தூண்டில் போட்டாரோ அந்த மீன் சிக்கிருச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா?
இப்போ விஜய் தன்னுடைய எல்லா கூட்டங்கள்லையும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி, ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே அப்படின்றார் இல்லையா? ஸோ அதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக இன்னைக்கு வந்து sengottaiyan விஜயினுடைய சந்திப்பு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கடந்த மூன்று நாட்களாகவே வந்து sengottaiyan தாவேக்கால இணைய போகிறதா செய்திகள் தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்தது. அதில் நிறைய பேர் அப்படிலாம் போக மாட்டாருங்க அப்படின்னு நம்ம கூட சொன்னோம். ஏன்னா நம்ம பேசின எல்லா சோர்சஸும் அதை தான் சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து அதற்கான வாய்ப்புகள் கிடையாது, அப்படி போகிற மாதிரி இருந்தால் ஓபிஎஸ் டிடிவி அப்படின்னு ஒரு பேக்கேஜாக தான் போவாங்க. ஸோ sengottaiyan வந்து அமித்ஷாவோட டச்சில் இருக்கார், நிர்மலா சீதாராமனோட டச்சில் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் சண்டே டிசிஷன் எடுத்துட்டார் போல் டிவிகேல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு. இதை பற்றி விசாரிக்கும் போது டிவிகேல இருக்கக்கூடிய நபர்களுக்கே தெரியல இது மாதிரி sengottaiyan ஜாயின் பண்ண போகிறாரு அப்படின்றது. ஏன்னா நேற்று எல்லாருமே வந்து அந்த சிபிஐ விசாரணையில் கரூரில் இருந்தாங்க. அவங்களுக்கே நிறைய பேத்துக்கு ஷாக்கு, எப்படி sengottaiyan வந்து இங்கே அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பம் இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ இனி வரக்கூடிய நாட்களில் செங்கோட்டையனை பொறுத்தவரையில் அவர் வந்து அவருடைய மைலேஜை டிவிகேல உயர்த்தி கொள்வதற்கு அவர் வந்து அவருடைய ஆதரவாளர்கள் மட்டுமல்லாமல் அதிமுகவில் அதிருப்தியாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து உள்ளே கொண்டு வருவதற்கான வேலையை செய்வார். விஜய் முன்பு ஒரு எப்படி எம்ஜிஆருக்கு ஒரு நல்ல தொண்டராக இருந்தாரோ அதே மாதிரி விஜய்க்கும் அவர் வந்து ஒரு நல்ல ஒரு தொண்டராகவும் நல்ல ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராகவும் ப்ரூஃப் பண்ணி காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன்.
அதே நேரத்தில் பிஜேபி தான் வந்து இவர் அனுப்பி விட்டுருக்கு. இவர் ஏடிஎம்கேலேருந்து நீக்கிறதுக்கு காரணமே பிஜேபி தான். அங்கே போய் அமித்ஷாவை பார்த்தாரு, நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு, இப்படி ஒவ்வொருத்தரையாக பார்த்துட்டு இருந்தவர் அங்கேருந்து வெளியே வந்த பிறகு இன்னைக்கு விஜய் கிட்ட போய் சேர்றாருன்னா, பாருங்க நாங்கள் சொன்னது உண்மையாயிருச்சு பார்த்தீங்களா, இதை தான் நாங்கள் ஆரம்பத்துலேருந்து அவர் பி டீம் பி டீம்னு சொன்னோம், இப்போது பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு அப்படின்னு விஜயை எதிர்க்கிறவங்களோ இல்லை டிவிகேவை எதிர்க்கிறவங்களோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அவங்க எப்படி சமாளிப்பாங்க? இது அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறும்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஒரு ரெண்டு நாள் பேசுவாங்க அப்புறம் மறந்துடுவாங்களா?
மக்கள் வந்து மறந்துடுவாங்க. பட் ஆனால் ஒரு பர்செப்ஷன் பாலிடிக்ஸில் வந்து திமுக வந்து இதை பில்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பா பாஜகவுடைய ஒரு சாயல் Sengottaiyan உக்கு இருக்குது. அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட போதும் இல்லை அவருக்கான பதவிகள் பறிக்கப்பட்ட போதும் உடனடியாக அவர் தொடர்பு கொண்டது பாஜக தான். அவருடைய மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்ட உடனே அவர் வந்து ஒரு போய் சந்திச்சது அமித்ஷா தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அவருக்கு பாஜக சாயம் வந்து பூசப்படும். இன்னைக்கு கூட வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் உள்ளிட்டோர் வந்து அந்த கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவுடைய வேலை தாங்க இது, பாஜக வந்து அதிமுகவை வலிமைப்படுத்தணும்னு கூட்டு கூட்டணி வைக்கல, அதிமுகவை சுக்குநூறாக உடைக்கணுன்றது தான் அவங்களுடைய எண்ணமேவும். இது ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாஜக செய்யும். இங்கே வந்து விஜய் மாதிரியான ஒரு புது ஒரு கட்சியை ஆதரிக்கிறது மூலமாக இங்கே அதிமுகவுடைய வாக்குகளை ஒட்டுமொத்தமாக உடைப்பதற்கான ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலையும் சொல்கிறாங்களே. ஸோ இப்போ திமுக நிச்சயமாக அந்த வகையில் Sengottaiyan உடைய என்ட்ரியை அவங்க ஒரு சாயம் பூசி விஜய்க்கு ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். அதே நேரத்தில் இப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சேலஞ்சு அப்படின்னா, இப்போ Sengottaiyan வந்து எப்படியாவது அக்கமடேட் பண்ணிடுவாங்க. இப்போ Sengottaiyan கூட்டிகிட்டு வரக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள எப்படி வந்து விஜய் அக்கமடேட் பண்ணுவார், அங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே தலைவர்களாக இருக்கக்கூடிய புஷியானந்த் எப்படி அக்கமடேட் பண்ணுவார் அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்குது. நம்ம காலையில் பேசின மாதிரி தாவைக்கால இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகிகள் அத்தனை பேருமே வந்து புஷியானந்த் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. இப்போ மாற்றுக் கட்சியிலேருந்து வரக்கூடிய நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அதை எப்படி ஒரு பாரம்பரியமாக காலகாலமாக இருபது ஆண்டுகளாக விஜய்க்கு போஸ்ட் அடித்து ஓட்டினவங்க, அதே மாதிரி விஜயினுடைய படங்களுக்கு அதிக விலை கொடுத்து டிக்கெட் வாங்கி படம் பார்த்தவங்கெல்லாம் எப்படி அமைதியாக இருக்க போகிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விதான்.
ஆனால் எனக்கு இப்போ மைண்டில் என்ன தெரியுமா ஓடிட்டு இருக்கு, முதல் முறையாக தவெக மேடையில் Sengottaiyan ஏறும்போது ராஜ்மோகன் இவருக்கு என்ன இன்ட்ரோ கொடுப்பாரு, விஜய் நிலையமா விமான நிலையமானலாம் விஜய்க்கு இன்ட்ரோ கொடுத்தவர், Sengottaiyan அப்படின்னு உடனே ஜா செயின்ட் ஜார்ஜ் கோட்டை செங்கோட்டைன்னு ஏதாவது எப்படி கொடுக்க போறாருன்னு மைண்ட் ஓடிட்டு இருந்துச்சு. அதே நேரம் விஜய் ரசிகர்கள் இல்லை தவெக தொண்டர்கள் வந்து ஒரு பேட்டர்னில் இப்போ இருக்காங்க. ஏடிஎம்கேன்றது அது வேற ஒரு பேட்டர்னில் இருந்த கட்சி. அங்கேருந்து இவர் உள்ளே வராரு அப்படின்னு சொல்லும்போது இவங்க எப்படி அடாப்ட் ஆவாங்க அவருக்கு அப்படின்னு ஒன்று யோசிக்கிறேன். ரெண்டாவது, இவர் எப்படி வந்து அந்த கட்சிக்குள்ள அந்த பசங்களோட ஜெல்லாக பெரிய ஒரு ஜென்ரேஷன் கேப்பு, கட்சியோட தலைவர் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு டிவிகேல ரொம்ப வயசான ஆள்னா புஷியானந்த் ஒன்று, அதுக்கடுத்து விஜய், மற்ற எல்லாருமே பிலோ ஃபார்ட்டி பிலோ தேர்ட்டி ஃபைவாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சியில் ஒரு எல்டர் போய் உள்ளே போய் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா இது எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு ஒன்று தோணுச்சு. அதே நேரத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி பதவிகள், Sengottaiyan ஓடு வரப்போகிறவங்களுக்கு என்னென்ன பதவிகள் கொடுக்க போகிறாங்க, அதை டிவிகே காரங்க எப்படி அகாமடேட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கொஷின் வருது.
இதோட நிற்காம இப்போ sengottaiyan வெளியில் நமக்கு சொல்கிறாங்க, ஆனால் நாளைக்கு வேற சில சர்ப்ரைசஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப பாப்புலரான ஆள், அவரை விட கொஞ்சம் கம்மியாக வேற கட்சியிலேருந்து வரவங்க அந்த மாதிரி சில பேரையும் நாளைக்கு கட்சியில் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த கட்சியில் சேர்த்ததை தாண்டி இதுக்கு அடுத்து இவருடைய ஸ்ட்ரென்த்தை இவங்க எப்படி பயன்படுத்திப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எலெக்ஷனுக்காக தான் இப்போ அவங்க இவ்வளோ தூரம் வேகமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் நெருக்கத்தில் வேட்பாளர் தேர்வுலேருந்து கேம்பெயின்லேருந்து இப்படி நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. எக்ஸாக்டாக sengottaiyan என்னவாக டிவிகேவுக்கு இருக்க போறாருன்னு நினைக்கிறீங்க?
sengottaiyan வந்து தாவேக்கால இணைவு தொடர்பாக நம்ம பேசணும் அப்படின்னா இப்போ ரெண்டு மூணு விஷயங்களை பேச வேண்டியது இருக்குது. இப்போ செங்கோட்டையனுடைய என்ட்ரி இன்டு டிவிகே இருக்குல்ல, அது வந்து கம்ப்ளீட்டாக அதிமுகவுடைய அலைன்ஸுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் விஜய் வந்து அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவோட கூட்டணி வைக்க போகிறதில்ல அப்படின்றது வந்து தெளிவாயிடுச்சு. ஏன்னா sengottaiyan இங்கே இருக்கிறதுனால நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ sengottaiyan வந்ததுக்கு பிறகு ஓபிஎஸ் வந்து ஒரு தனி கட்சியை ஆரம்பிக்கிறார் டிசம்பர் பதினஞ்சு. அதே மாதிரி டிடிவி தினகரன் ஆல்ரெடி ஒரு கட்சி வச்சிருக்கிறார். ஸோ இப்போ டிடிவி தினகரன் ஒரு ரெண்டு மாத காலமாகவே வந்து விஜய் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டே இருக்காரு. இப்போ sengottaiyan வந்ததுக்கு பிறகு அவங்களெல்லாம் ஒரு அலைன்ஸ் பார்ட்னராக இங்கே கூட்டிகிட்டு வருவாரா? அப்படி கூட்டிகிட்டு வந்தாரா அப்படின்னா திமுக உள்ளிட்ட கட்சிகள், அதனுடைய கூட்டணி கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் அப்படின்றது ரொம்ப கடுமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிமுகவுக்கும் அதிமுகவும் இதுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. துரோகிகள் எல்லாரும் வந்து ஒரு நடிகர் கட்சிக்கு போயிட்டாங்க அப்படின்னு விஜயுடைய கரியரில் அவருக்கு இருந்த ஏற்றத்தாழ்வுகள் அத்தனையும் விமர்சனம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ திமுக மட்டும்தானே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதிமுகவும் சேர்ந்து பண்ணும்பொழுது ஒன்று விஜய் வந்து இன்னும் வளர்வதற்கான வாய்ப்பு இருக்குது, இல்லை அது விஜய்க்கு செட்பேக்காகவும் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சேலஞ்ச் இருக்குது. இதுக்கிடையில் வந்து இப்போ டிடிவியும் ஓபிஎஸும் என்டிஏ அலைன்ஸ் பார்ட்னராக போய் சேர்றாங்க அப்படின்னா விஜய், sengottaiyan எல்லாரும் வந்து பெருமூச்சு விடலாம், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இந்த காவி சாயம் வந்து இவங்க மேலே பூசுவது அப்படின்றது குறைவாக இருக்கும். நாளைக்கு sengottaiyan என்ன பேச போகிறாரு அப்படின்றது ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தான். இதுவரையும் அவர் எதுவும் எதுவுமே பேசலை. ஏன் தாவைக்கால இணைந்தேன் அப்படின்ற ஒரு விளக்கத்தை அவர் வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அவருக்கு வந்து ஒரு பாஜக ஒரு சாயல் இருக்குது அப்படின்னு எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு இருந்த ஒரு நேரத்தில் அவர் பாஜகவும் என்னை கைவிட்டது, அவங்கள நம்பின அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப உருக்கமாக பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் வந்து அவருடைய மனக்கசப்புகள் அத்தனையுமே வந்து செய்தியாளர் சந்திப்பு முன்னாடி தான் சொல்லியிருக்காரு. இரண்டு செய்தியாளர்கள் சந்திப்பு இதுவரையும் பண்ணியிருக்காரு, ஒரு பெரிய நீண்ட செய்தியாளர் சந்திப்பு. அதில் வந்து அவருடைய மனக்குமுறல், அவர் அதிமுகவில் உழைத்தது, அவருக்கு கிடைத்த அங்கீகாரம், இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு அவருடைய அதிருப்தியை தெரிவிச்சிருந்தார். ஸோ நாளைக்கு உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள், துணை முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாள், அந்த தினத்தில் வந்து sengottaiyan விஜயை வலு சேர்ப்பதற்காக தாவேக்கால இணைய போறாரு அப்படின்ற தகவல்கள் வருது. இப்போ நாளைக்கு எது வந்து பேசுபொருளாக மாறப்போகிறது, எது வந்து ஒரு பெரிய செய்தியாக இருக்க போகிறது அப்படின்றத நம்ம நாளைக்கு Sengottaiyan பேசக்கூடிய நிகழ்வுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
புஸ்ஸி ஆனந்த் கட்சியில் போஸ்டர் ஒட்டினவங்களுக்கு தான் பதவின்னு சொல்லிட்டு இருந்தார். எனக்கு டக்குன்னு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி சர்க்கார் படம் ரிலீஸ் ஆகிற நேரத்துக்கு போனோம் அப்படின்னா விஜயோட சர்க்கார் கட் அவுட்டுகளை அடித்து நொறுக்குனது அதிமுகவினர் தான். அப்போது மிக்சி கிரைண்டரு பிரச்சனை, அந்த வசனம்லாம் அதில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு வந்துச்சு. காசி தியேட்டரில் நானே கண் முன்னாடி பார்த்தேன், அதிமுகவை சேர்ந்த தொண்டர்கள்லாம் போயிட்டு அந்த சர்க்கார் படத்தோட கட் அவுட்டை உடச்சி நொறுக்குனாங்க. அந்த கட்சியில் ஒரு முன்னணி தலைவராக இருந்த ஒருவர் இன்னைக்கு விஜயினுடைய முன்னணி தளபதிகளில் ஒருத்தராக வரப்போறாரு அப்படின்ற விஷயமும் இப்போ ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆனால் அரசியலில் இதெல்லாம் சாதாரணம் தானே. இப்போ நம்மளே பார்த்தோம் அப்படின்னா Sengottaiyan எங்கெல்லாம் வந்து விஜய்க்கு தேவையான விஷயங்களை பேசியிருக்காரோ அதை டிவிகேக்காரங்க ட்ரெண்ட் பண்ணுவாங்க. விஜயை எதிர்க்கிறவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, விஜய் கடந்த காலங்களில் அதிமுகவுக்கு ஆதரவாக பேசின வீடியோக்களையோ அல்லது அவருடைய தலைவா படம் பிரச்சனையோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க ட்ரெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அடுத்த ரெண்டு நாளைக்கு இதுதான் அதிகமாக நடக்க போகுது. இருந்தாலும் தமிழ்நாடு அரசியலில் அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு முன்னாடி இது ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட், அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு என்ன தோணுது? Sengottaiyan தவெகவில் இணைந்திருப்பது விஜய்க்கு ப்ளஸ்ஸா மைனஸா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.